எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life சேனலில் உங்கள் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி. நம்ம விநாயகர் சதுர்த்தி எல்லாருமே கொண்டாடுறோம் இல்லைங்களா? அதை பற்றி என் மனசுக்குள்ளே இருந்த நெருடல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது என்னுடைய நெருடல்னு சொல்ல முடியாது. நான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தப்போ அங்கே ஒரு எழுபது எண்பது வயசு நிற்கக்கூடிய ஒரு பெரியவர், ஒரு பூ வியாபாரம் பண்ணக்கூடியவர் பார்க்கும்போது, அவர்கிட்ட பேசும்போது அவர் என்கிட்ட என்னென்னலாம் சொன்னார் அப்படிங்கிறத நான் இங்கே பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேங்க. நான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தப்போ அங்கே ஒருத்தர் பூ விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயி பூ கொண்டு வந்திருந்தார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, அடுத்த வாரத்தில் விநாயகர் சதுர்த்தி வருது, பூவெல்லாம் கொஞ்சம் நல்லா விலை ஏறும், கொஞ்சம் நல்லா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். சரி, நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவருடைய சின்ன சிறு வயது வாழ்க்கை அதை பற்றியெல்லாம் நான் கேட்கும்போது அவர் நிறைய விஷயத்தை விநாயகர் சதுர்த்தி மேலே ஒரு மனசு சங்கடப்படுற மாதிரி அவருடைய சங்கடங்கள் என்ன அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னார். நான் அதை இங்கே பகிர்ந்துக்கிறேன். அவர் சிறு வயதில் இருக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாம் பெயிண்ட் அடித்து விநாயகர் சதுர்த்தியை வழிபாடக்கூடிய விஷயங்கள் அவர் சிறு வயதில் இல்லை அப்படின்ட்டாருங்க. அதிகபட்சம் அவங்க பிள்ளையார் சிலை, அரச மரத்தடி இருக்கக்கூடிய பிள்ளையார் சிலையில் போய் ஆனால் பூஜை நடக்கும். அந்த ஊர் பூஜை பண்ணுறவர் வந்து பூஜை பண்ணுவார். அந்த அன்றைக்கி பொங்கல்லாம் சாப்பிடுவோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப பக்தியாக இருக்கிறவங்களாம் வீட்டில் வந்து பிள்ளையார் சாணியில் வந்து பிள்ளாரு செஞ்சு உருண்டை பிடிச்சி அதில் அருகம்புல்லை வச்சு வழிபடுவோம். இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது முதல்ல அவர் தெரிவித்தார். என்ன அப்படின்னு தெரிவித்தாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கடவுளாக நினைக்கக்கூடிய விநாயகரை வந்து நம்ம அந்த விநாயகர் சதுர்த்தி முடிகிற வரைக்கும் ரொம்ப த பூ, லைட்டு வெளிச்சம், பாட்டு இந்த மாதிரியெல்லாம் போட்டு ரொம்ப பக்திமயமாக வச்சுருக்குறோம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விநாயகரை நம்ம எடுத்துகிட்டு போய் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விநாயகரை கொண்டு போய் நம்ம கொண்டு போய் ஒரு ஆற்றுலையோ இல்லை ஒரு கடல்லையோ இல்லை ஒரு வாய்க்கால்லையோ கரைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் மேலே ஏறி நின்று நம்ம அந்த சாமியவே வந்து நம்ம வந்து அவமதிக்கிறோம். இது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு சாமி மேலே நம்ம ஏறி நின்று அதை அந்த மாதிரி செய்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அது ஒழுங்காக கரையாமல் கை தனியாக, கால் தனியாக, தலை தனியாக அப்படியெல்லாம் கிடக்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம சாமியை நம்ம இப்படியா வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருடல் அவருக்கு இருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து விவசாயத்தை பெருமளவில் பாதிக்கும். எப்படி பாதிக்கும் அப்படின்னா, விநாயகரை நம்ம கரைக்கும் போது அதிலிருந்து வெளியே வரக்கூடிய சாயங்கள், பூசக்கூடிய வண்ணங்கள், சரிங்களா? இது எல்லாம் வந்து ஆற்றுல தான் நம்ம கரைக்கிறோம், சரிங்களா? அந்த ஆற்றுல கரைக்கும் போது அந்த ஆற்று தான் வந்து விவசாயத்துக்கு பாசனமாக போகுது, சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் எல்லாம் என்ன ஆகுதுன்னா, விவசாயம் செய்யக்கூடிய நிலங்கள்ல படியும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் பாதிக்கப்பட்டு பயிர்களுக்கு நிறைய பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைகள் வர்றதுனால விவசாயிகள் அதிகமான உரங்கள்லையோ இல்லை பூச்சிக்கொல்லி மருந்தையோ எதோ ஒன்று தெளித்து உற்பத்தி பெருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதனால் வந்து மறைமுகமாக விவசாயிகளுக்கும் பாதிக்கப்படுது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, அதை கரைக்கும் பொழுது அந்த தண்ணியை தான் நாம் வந்து மறுசுழற்சி செஞ்சு குடிநீர் திட்டத்துக்கு நம்ம கொண்டு வர்றோம். இது எவ்வளோ பெரிய ஒரு தவறான செயல். நம்ம சாயங்கலந்த தண்ணியவா நம்ம குடிக்க முடியும்? நம்ம மனித தவறுகளால் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சிட்டாருங்க. சரி, நம்ம இப்போ அவர் சிறு வயதில் வந்து இந்த மாதிரியெல்லாம் நடக்கலை அப்படின்னாரு. சரி, நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கிறோம். ஆனால் சரி, இது நம்ம வந்து வழிபாட்டை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது, இதை நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமாக தான் பண்ணணும் அப்படிங்கிறதும் அவருடைய கருத்தாக இருந்தது. அதில் அவர் சொன்னது எனக்கு ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா பட்டுச்சு. என்ன சொன்னார்னாங்க, நம்ம செய்யக்கூடிய விநாயகரில் வந்து களிமண்ணை பயன்படுத்தி விவசாய விநாயகர் செய்யணும். ரெண்டாவது, சாயங்கள் பூசுறது முழுமையாக தவிர்த்திடணும். மூணாவது, அந்த களிமண் செய்யக்கூடிய இடங்களில் வந்து அந்த களிமண் கூட நிறையா மர விதைகளை சேர்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து ஒரு அத்திப்பழத்தில் ஒரு பழத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விதைகள் இருக்கும். அந்த விதைகளை நம்ம களிமண்ணில் சேர்த்தலாம். இல்லை வறட்சியை தாங்கி வளரக்கூடிய சீத்தாப்பழ செடிகள், மாமர கொட்டைகளோட அது இது, இல்லை நகாப்பழம், இந்த மாதிரியான மர விதைகளையும் நம்ம அந்த களிமண்ணோடு சேர்ந்து விவசாய விநாயகர் செய்யும் பொழுது அது ஆற்றுல கரைக்கும் பொழுது அது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் ஒரு மரமாக முளைக்கும். அந்த மரம் பெருசாகி ஒரு குருவி சாப்பிடும். அந்த குருவி சாப்பிட்டுச்சுன்னா அதோட எச்சத்துல இன்னும் நிறைய மரங்கள் முளைக்கும். இதனால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பசுமை சூழலை உருவாக்க முடியும் அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, கீரை வகைகள் விதைகள், கீரை விதைகளை பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். அந்த கீரை விதைகளை பயன்படுத்தலாம். இல்லை மருத்துவ குணம் உடைய மூலிகை செடிகளுடைய விதைகளை பயன்படுத்தலாம். இதையெல்லாம் பயன்படுத்தி ஆற்றுல நம்ம கரைக்கும் பொழுது அது கரையோரங்களில் வந்து அப்படியே முளைச்சி வரும் பொழுது ஏதாவது ஒரு மூலியமாக விலங்குகளுக்கோ மனிதர்களுக்கோ கண்டிப்பாக பயனடையும். அதனால் நம்ம வந்து ஒரு விழாவை நம்ம எடுத்து கொண்டாடுறோம். அதை வந்து நம்ம இயற்கைக்கு எந்த வகையிலையும் ஆபத்து வராமல் சந்தோஷமாக கொண்டாடணும்னா அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை விட்டு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு அவர் கருத்து சொன்னாருங்க. இதை நான் வந்து பதிவு செய்ய நம்ம நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஒரு விவசாயியாக இதை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.